இறையச்சவாதிகள் எப்போதுமே அல்லாஹ்வை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நமக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எந்த துன்பங்கள் வந்தாலும் சரி, எந்த துயரங்கள் வந்தாலும் சரி, எந்த சோதனைகள் வந்தாலும் நான் அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்கின்றேன். எனக்கு முடிவை, எனக்கு இந்த தீர்வை, இந்த துன்பத்தை அல்லாஹ் நீக்க போதுமானவன் என்று அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். சகோதரர்களே, என்னவோ ரமலான் மாசம் முழுவதும் என்னமோ சிறையில் இருந்த மாதிரியும், எதையுமே செய்ய முடியாது, எதுவுமே தாக்க முடியாது, அப்படி ஒரு கட்டுப்பாடோட இருந்த மாதிரியும், ரமலான் மாசம் முடிஞ்சதும் அப்பாடா. நானே பல நண்பர்கள் கூட கேட்டிருக்கிறேன், பாவங்கள் செய்யாம ரமலான் மாசத்துல இருக்கிறது ரொம்ப கஷ்டம். சென்ற ரமலான் எந்த அளவுக்கு வேகமாக நம்மை விட்டு சென்றதோ அந்த வேகத்தோடு வேகமாக நாமும் பல நல்லறங்களையும் வணக்க வழிபாடுகளையும் இந்த ரமலானுடைய காலங்களை நாம் ஈடுபட்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது நம்மை விட்டும் ரமலான் சென்று விட்டது. ஆரம்பத்துல ரமலானுடைய காலங்கள்ல வணக்க வழிபாடுகளில் காட்டிய அந்த ஆர்வம், இறைவன் மீது இருக்கப்பட்ட அந்த அச்சம், இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் அது போன்ற இருக்கிறதா என்பதை சற்று பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் இந்த நோன்பை நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய காரணமே என்னன்னு, யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். செய்திகளிலேயே மிகச்சிறந்தது அல்லாஹ்வுடைய செய்தியான அல் குர்ஆன் என்றும், நடைமுறையிலேயே மிகச்சிறந்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை என்றும், காரியங்களிலெல்லாம் மிக மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவை என்றும், புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் பிதுஅத்துக்கள், ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நாளை மறுமையிலே நம்மை நரகத்துக்கு இட்டுச் செல்லும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையிலும் இந்த சமுதாயத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்த அந்த பொன்மொழியை நானும் எச்சரிக்கை செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இறைவனால் கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமையை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய நபி வழி மாத்திரமே நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நன்னோக்கத்திலே நாம் அனைவரும் இந்த இடத்திலே ஒன்று குழுமி இருக்கின்றோம். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை கடந்தவர்களாக நாம் இருக்கின்றோம். சென்ற ரமலான் எந்த அளவுக்கு வேகமாக நம்மை விட்டு சென்றதோ அந்த வேகத்தோடு வேகமாக நாமும் பல நல்லறங்களையும் வணக்க வழிபாடுகளையும் தான தர்மங்களையும் குர்ஆனை அதிகம் திலாவத் பண்ணுபவர்களாகவும் இந்த ரமலானுடைய காலங்களை நாம் ஈடுபட்டிருந்தோம். வணக்க வழிபாடுகள்ல மாத்திரம் இல்லாம பொதுவாக ரமலானுடைய முழு வாழ்க்கையிலையுமே இறைவனுக்கு பயப்படக்கூடியவர்களாக, இறைவனுக்கு அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக, கட்டுப்படக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருந்தோம்.
வெறுமனே நோன்பு நோக்கு நோன்பு நோட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மாத்திரமல்லாமல் நோன்பு திறந்ததற்கு பிறகும் பாவமான காரியங்கள் எதையும் செய்யாமல் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக, இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக நாம இருந்தோம். அல்லாஹ் அதற்குரிய கூலியை நமக்கு முழுமையாக வழங்குவானாக. ஆனால் இப்பொழுது நம்மை விட்டும் ரமலான் சென்று விட்டது. ஆரம்பத்துல ரமலானுடைய காலங்கள்ல வணக்க வழிபாடுகளில் காட்டிய அந்த ஆர்வம், இறைவன் மீது இருக்கப்பட்ட அந்த அச்சம், இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் ரமலானை கடந்து சாதாரண நாட்களிலே இருக்கக்கூடிய நம்மளுக்கு அதே எண்ணம் அது போன்றே இருக்கிறதா என்பதை சற்று பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், அல்லாஹ் இந்த நோன்பை நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய காரணமே என்னன்னு சொன்னா, இந்த இறையச்சத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த அச்சத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பையே அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சூரத்துல் பக்ராவில் நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனத்திலே கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக, இறைவனை பயப்பட வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நோன்புடைய முக்கியமே என்னன்னு சொன்னா, இந்த இறையச்சத்தை வளர்க்க வேண்டும். இந்த இறையச்சத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த நோன்பை நமக்கு மட்டும் கடமையாக்கல்ல, நமக்கு முன் சென்றோர் மீதும் நமக்கு முன் சென்ற சமுதாயத்தின் மீதும் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னா, இந்த இறையச்சம் என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சூரத்துன் நிசாவில் நான்காவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ஓராவது வசனத்திலே கூறுகின்றான், வலில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி. வானங்களிலே இருக்கக்கூடியவைகளும் பூமியிலே இருக்கக்கூடியவைகளும் அல்லாஹ்வுக்கே உரியது. வலக்கது வஸைனல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வ ஈயாக்கும். உங்களுக்கு முன் சென்ற வேதங்கள் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் உங்களுக்கும் நாம் வலியுறுத்துகின்றோம். உங்களுக்கும் உங்களுக்கு முன் வேதங்கள் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் நாம் வலியுறுத்துகிறோம். எதை பற்றி வலியுறுத்தல்? அனித்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், இறைவனை பயந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கும் நாம் வலியுறுத்துகிறோம், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தின் மீதும் நாம் வலியுறுத்துகிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று சொன்னால், இந்த இறையச்சத்தின் மீது, இந்த அல்லாஹ்வின் பயப்படுவதை சம்பந்தமாக நாம் அதிகம் கரிசனை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். சகோதரர்களே, ரமலான் மாதம் முழுவதும் இறையச்சவாதிகளாக நாம் இருந்தோம். ஃபஜ்ருடைய நேரத்திலே இருந்து மகரிபுடைய நேரம் வரைக்கும் உண்ணக்கூடாது பருகக்கூடாது என்று இறைவன் கூடிய அந்த ஒற்றை வார்த்தைக்காக நாம என்னதான் தொழில்களில் ஈடுபட்டாலும், என்னதான் வியாபாரத்துல ஈடுபட்டாலும், வெயில்களிலும் தூசுக்களிலும் மாசுக்களிலும் நாம் அலைந்து திரிந்தாலும், நமக்கு தாகங்கள் ஏற்பட்டாலும் பசி ஏற்பட்டாலும், இறைவன் எனக்கு உண்ணக்கூடாது பருகக்கூடாது என்று எனக்கு கட்டளையிட்டு விட்டான் என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்காக, அந்த ஒற்றை கட்டளைக்காக கட்டுப்பட்டவர்களாக, இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்றுவோமா இல்லையா? ஏன் நமக்கு பசி வந்தா அல்லது தாகம் வந்தா வந்துச்சுன்னு சொன்னா சாப்பிட முடியாமையா? நமக்கு கண் முன்னாடி உணவுகள் இருக்குமா இல்லையா? நமக்கு கண் முன்னாடி பாகனங்கள் இருக்குமா இல்லையா? நாம நினைத்தால் அதை உட்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைதான் காணப்பட்டது. அந்த இயல்மை நம்ம இடத்துல இருந்தது. ஆனாலும் இறைவன் கட்டளையிட்டு விட்டான், இறைவன் தடுத்து விட்டான் என்ற ஒரே ஒரே காரணம் காரணத்துக்காகத்தான் நாம ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்றக்கூடியவர்களாக நாம இருந்தோம். இரவு தொழுகைகள் எடுத்து பார்ப்போமே, கால்கள் நடுங்குகின்ற அளவுக்கு, சுஜூதுக்கு போன தோள்கள் அப்படியே நடுங்கக்கூடிய அளவுக்கு நின்று வழங்கி இரவு தொழுகைகளில் ஈடுபட்டோமா இல்லையா? நமக்கு என்ன ஆசையா? மேல்களை வருத்தி கொண்டு வழிகளை ஏற்படுத்தி கொண்டு வணக்க வழிபாடுகள் செய்யணும்னு சொல்லி அதை எதற்காக செய்தோம்? இறைவன் கூறுகிறானே, ரமலானுடைய மாதத்திலே யார் நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் முழுவதும் நின்று வழங்குகிறார்களோ அவர்களுக்கு முன் சென்ற பாவங்களை அவர்களுக்கு நான் அளிப்பேன் என்ற அந்த உத்தரவாதத்திற்காக, அந்த நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரே காரணத்துக்காகத்தானே ரமலான் மாதம் முழுவதும் நின்று வழங்கக்கூடியவர்களாக இருந்தோம். ஆனா ரமலான் முடிந்து மற்ற நாட்களில இந்த இறையச்சத்தை, இந்த வணக்க வழிபாடுகள் இருக்கக்கூடிய இந்த ஆர்வத்தை நமக்கு காண்ற முடியது இல்லையே. காரணம் என்ன? பொதுவாக மக்களிடத்துல இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் தான் வந்து ரமலான் மாசம் வந்தா மட்டும்தான் அல்லாஹ் என்னைய பார்த்து கொண்டிருக்கிற ஒரு எண்ணம், அதுல மட்டும்தான் அமல் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே தான் மனிதர்கள் ஒரு பொடுபோக்கு தன்மையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இறையச்சவாதிகளுக்கு, இந்த இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஏராளமான சிறப்புகளை வழங்கி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சூரத்துல் ஆலி இம்ரானில் எழுபத்தி ஆறாவது வசனத்திலே கூறுகின்றான், மன் அவ்ஃபா பிஅஹ்திஹி, யார் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி வத்தகா, இறைவனை அஞ்சுகிறார்களோ, ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், அந்த முத்தகீன்களை, அந்த இறைவனை அஞ்சக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான், அல்லாஹ் விரும்புகின்றான். அதே போல சூரத்துல் பக்ராவில் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், முத்தகீன்களுடன் தான் அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹ் யாரோடு இருக்கிறான்? முத்தகீன்களுடன். அல்லாஹ்வுடைய நேசமும் அல்லாஹ்வுடைய விருப்பமும் அல்லாஹ்வுடைய கருணையும் அல்லாஹ்வுடைய உதவியும் யாருக்கு இருக்கிறது? இந்த தக்வாதாரிகளுக்கு, இந்த இறையச்சமுடையவர்களுக்கு இருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு நாம் நம்முடைய இந்த இறையச்சத்தை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இன்னலில் முத்தகீன மஃபாஸா, இறையச்சமுடையவர்களுக்கு வெற்றி, இறையச்சமுடையவர்களுக்கு வெற்றி. ஹதாயிக வஅனாபா, அவர்களுக்கு தோட்டங்களையும் திராட்சைகளும், வகவாஇப அத்ராப, அவர்களுக்கு சம வயதுடைய கட்டழகிகளும், வகசன் திஹாகா, நிரம்பிய கிண்ணங்களும் குவளைகளும் அவர்களுக்கு உண்டு. இந்த சிறப்பு எல்லாம், இந்த மகிழ்ச்சி எல்லாம் யாருக்கு கொடுக்கப்படக்கூடிய மகிழ்ச்சி? சொர்க்கவாசிகளுக்கா இல்லையா? தோட்டங்களும் திராட்சைகளும் சம வயதிலே இருக்கக்கூடிய கட்டழகிகளும் குவளைகளும் யாருக்கு வழங்கக்கூடிய ஒரு சிறப்பு, யாருக்கு வழங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி? சொர்க்கவாசிகளுக்கு தானே. அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? இறையச்சமுடையவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவதாக அல்லாஹ் கூறுகின்றான். இந்த சொர்க்கத்துக்கு தான் தானுங்க இந்த உலகத்துல நம்ம அதிகமாக நல்ல அமல்களை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்ற இந்த எண்ணத்துக்காகத்தானே இந்த பூமியில நாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகமே நாகரிகம் என்ற பெயரில் அநாகரிகத்திலே மூழ்கி கிடக்கின்ற சந்தர்ப்பத்தில், விபச்சாரத்திலும் போதைப் பொருட்கள் பொருட்களிலும் மூழ்கி இருக்கக்கூடிய நிலையில மார்க்கம் என்ற பெயரில செருக்குகளையும் விதத்துகளும் மார்க்கம் என்று கூறி மக்களை வழிகேட்டிலே இருக்கக்கூடிய இந்த நிலையில குர்ஆன் ஹதீஸ் மாத்திரம்தான் அல்லாஹ்வுடைய மார்க்கம், அது மாத்திரம்தான் அல்லாஹ் மார்க்கத்துடைய ஆதாரம் என்று கூறி இந்த தௌஹீதுடைய கொள்கையை நாம ஏந்தி பல கஷ்டங்களுக்கு மத்தியில, சிரமங்களுக்கு மத்தியில, சோதனைகளுக்கு மத்தியில நாம இந்த நிலையில இருக்கக்கூடியதுக்கு காரணம் என்ன? அந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தானே. ஏன் நாம இந்த கொள்கையில இருக்கிறதுனால நாம சுகபோகமாக சந்தோஷமாக செல்வ செழிப்போடு இருந்து கொண்டிருக்கிறோமா? கிடையாது. சோதனைக்கு மேல் சோதனைகளை அனுபவித்தவர்களாகவும், குடும்பங்கள் ரீதியிலாக சில பிரிவுகளாகவும், நண்பர்களுக்கிடையிலே பல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் இந்த சமுதாயமே நம்மை ஒரு ஓரம் கட்டி வைக்கக்கூடிய ஒரு நிலையில தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த சோதனைகளையும் அந்த கஷ்டங்களையும் அந்த துன்பங்களையும் நாம் சகித்துக் கொண்டு இந்த உலகத்திற்கு வாழக்கூடிய காரணம் என்ன? அந்த சொர்க்கத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தானே. அந்த எண்ணத்தை, அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் இந்த தக்வாதாரிகளுக்கு வழங்குவதாக அல்லாஹ் கூறுகிறான். அதிகமாக இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக, அதிகமாக இறைவனை பயப்படக்கூடியவர்களாக நம்முடைய அனைத்து காரியங்களின் போதும் இந்த காரியத்தை நான் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு நன்மையை அளிப்பானா அல்லது பாவத்தை அளிப்பானா என்பதை சற்று சிந்தித்து செயற்பட வேண்டும். நான் செய்யக்கூடிய இந்த காரியம் அல்லாஹ்விடத்திலே விருப்பத்தை கொண்டு தருமா அல்லது அல்லாஹ்வின் கோபத்தை கொண்டு தருமா என்பதை சற்று சிந்தித்து நம்முடைய காரியங்களை ஒழுங்காக அமைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே.
அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு அறிவுரையை கூறுகிறார்கள், ஒரு அட்வைஸ் பண்றாங்க. என்ன அட்வைஸ்? காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அறிவுரை வழங்கினார்கள். என்ன அறிவுரை? இத்தகில்லா ஹைசுமா குந்த, நீ எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், நீ எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அறிவுரை வழங்கியதாக திர்மிதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுதான் மிக முக்கியம். வெறுமனே நாலு பேருக்கு மத்தியில நாங்க ஒரு மார்க்கப்பட்டுள்ளவர்களாக, மார்க்கத்தை பின்பற்றுபவர்களாக நாம இருந்து வேலை இல்லை. வெளியூர்கள்ல சென்றாலும் தனிமையில இருந்தாலும் எந்த இடத்துல சென்றாலும் இறைவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, இறைவனை அஞ்சு நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப இந்த கொழும்புல இருக்கிறவங்கள யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு ஒரு ட்ரிப்பாக ஒரு இடத்துல போய் சேர்த்த சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆட்டம் ஆடுவாங்க, என்ன அட்டூழியங்கள் செய்வார்கள். ஆனா அல்லாஹ் விரும்பக்கூடியது வெறுமனே ஆட்களிடம் முன்னுக்க இறையச்சவாதிகளாக நான் அமல் செய்கிறேன் என்பதை காட்டிக் கொள்வதற்காக அல்ல. தனிமையிலும் உலகத்திலே எந்த பகுதியில சென்றாலும் நீ இறையச்சமுடையவனாக தக்வாதாரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு பண்பாக காணப்படுகிறது. அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். அதனாலதான் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே, அல்லாஹ் தன்னுடைய நிழலை ஏழு சாராருக்கு பிரித்து வழங்குவான். அதுல ஒரு சாரார் யாரு? உயர் அந்தஸ்திலே அழகான ஒரு பெண்மணி தன்னை தவறான வழிக்கு அழைக்கின்ற சந்தர்ப்பத்தில் நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன், அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறேன் என்று கூறி அதை யார் விட்டு விலகி வருவார்களோ அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய அரிசனுடைய நிழலை அல்லாஹ் வழங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே. எதற்காக அந்த சிறப்பு? எதற்காக அந்த அரசனுடைய நிழலை அல்லாஹ் வழங்க வேண்டும்? அந்த சந்தர்ப்பத்துல, அந்த சிச்சுவேஷன்ல, அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த சிறப்பான அடிப்படை என்னது? தக்வா தானே, இறையச்சம் தானே, இறைவனை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தானே. அந்த எண்ணத்துக்குரிய அந்த கூலியை அல்லாஹ் நமக்கு விஷாலமாக வழங்குகிறான். சகோதரர்களே, இன்னும் சொல்ல போனால் இந்த தக்குவாதாரிகளுக்கு, இந்த இறையச்சவாதிகளுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கண்ணியத்தை வழங்குகிறார்கள், ஒரு மரியாதையை நமக்கு வழங்குகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், கீழ யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அக்ரமுன் நாஸ், மனிதர்களிலேயே கண்ணியத்துக்குரியவர் யார், மதிப்பிகள் மதிப்பளிக்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அத்காஹும், இறைவனை அதிகம் அஞ்சக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்திற்குரியவர், மனிதர்களிலேயே கண்ணியத்திற்குரியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். செயலுக்கு முக்கியத்துவம், செயல் முக்கியம், நல்லமல்கள் முக்கியம், தான தர்மங்கள் முக்கியம், இபாதத்துகள் முக்கியம். ஆனால் அடிப்படையாக இருக்க வேண்டிய நீயத்து இறைவனுக்காக வேண்டி இருக்க வேண்டும், இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்காக அஞ்சுவதற்காக இருக்க வேண்டும். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ பார்ப்பது கிடையாது. உங்களோட ஃபேஸ் கட் எப்படி, உங்களோட உடம்பு எந்த எந்த ஒரு முறையில இருக்குது, உங்களுடைய செல்வம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்றதை எல்லாம் அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், மாறாக உங்களுடைய செயல்களையும் உங்களுடைய உள்ளங்களையுமே அல்லாஹ் பார்க்கின்றான். செயல்கள் முக்கியம்தான். ஏன் பிறருக்கு காண்பிப்பதற்காக கூட நல்லமல்களை ஈடுபடலாமா இல்லையா? ரமலான் மாதத்துல நன்மையை எதிர்பார்த்து ஒரு சிலர் தான தர்மங்களிலும் நல்ல அமல்களை ஈடுபட்டோ பட்டார்கள் என்று சொன்னால், இன்னும் ஒரு சாரர் எப்படி இருக்கிறாங்க? பிறருக்கு காண்பிப்பதற்காக பள்ளிக்கு போகாட்டி என்ன இரவு தொழுகைக்கு ஆள் இல்ல ஆள் இல்லைன்னு சொல்லி கேட்டா என்ன பதில் சொல்றது? போயிட்டு முகத்தை காட்டி விட்டு வருவோம்னு சொல்லி முகத்தை காட்டுறதுக்காக வேண்டியும், மற்றவர்கள் என்னை குறை கூறக்கூடாது என்பதற்காக வேண்டியும் நல்லவர்கள் செய்யக்கூடியவர்கள் இந்த சமுதாயத்திலே இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனா அது இல்ல முக்கியம். இந்த உள்ளம் யாருக்காக நான் நல்லமல்கள் செய்கிறோம்? படைத்த ரப்பிற்காக செய்கிறோமா? படைத்த ரப்பு எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான் என்று இறைவனுக்கு அஞ்சு நாம் அந்த நற்காரியங்களை செய்கிறோமா? அல்லது செய்யாட்டி நாலு பேர் நாலு விதமா பேசுவானே என்ற மனிதர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த அச்சத்தின் காரணமாக செய்கிறோமா என்பதை இறைவன் பார்க்கின்றான். இந்த எண்ணம், இந்த நீயத்து ஒழுங்கான முறையிலே இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் அஞ்சக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும். அப்படியே அதைத்தான் அல்லாஹ்வும் பார்க்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனா ரமலான் முடிந்து பார்க்கிறோம், இறையச்சம் என்பது குறைவானதாக, இன்னும் சொல்ல போனா அறவே இல்லாத ஒரு நிலையை நான் பார்க்கிறோமா இல்லையா? இது எங்க ஆரம்பிக்கும் சொன்னா ஷவ்வால் மாசம் பிறை கண்ட உடனே ஆரம்பிக்கும். பொதுவாக அனைவருடைய எண்ணம் எப்படி இருக்கும்னு சொன்னா, ஷவ்வால் மாசம் பிறை கண்டுவிட்டது என்று அறிவித்தல் வந்தா அப்பாடா அப்படி என்ற ஒரு நிலை காணப்படும். என்னமோ ரமலான் மாசம் முழுவதும் என்னமோ சிறையில இருந்த மாதிரியும், எதையுமே செய்ய முடியாது, எதுவுமே தாக்க முடியாது, அப்படி ஒரு கட்டுப்பாடோட இருந்த மாதிரியும், ரமலான் மாசம் முடிஞ்சதும் அப்பாடா. நானே பல நண்பர்கள் கூட கேட்டிருக்கிறேன், பாவங்கள் செய்யாம ரமலான் மாசத்துல இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரமலான் முடிஞ்சதுல அப்பாடா, ஏன்னா அந்த ரிஸ்க், அந்த ஒரு கட்-, இது இல்ல, ஒரு கட்டாயம் இல்ல, நம்ம விரும்பினமா என்ன செஞ்சு கொள்ளலாம், நல்ல பாவங்களை செய்து கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் மனிதனிடத்திலே காணப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடாது. ரமலானிலே நாம் எந்த அளவுக்கு இரையச்சமுடையவர்களாக இருந்தோமோ, எந்த அளவுக்கு வணக்க வழிபாடுகளில் நாம் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தோமோ, அதே அளவு அதே அளவு இரையச்சமுடையவர்களாகவும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம நினைக்கக்கூடிய அந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்கும். அப்போதுதான் இறைவன் எதற்காக இந்த நோன்பை நமக்கு வழங்கியிருக்கிறானோ அந்த நோக்கத்தை நாம் அடைந்தவர்களாக மாற முடியும். வெறுமனே நோன்புல மட்டும் இரையச்சமுடையவராக இருந்து மற்ற காலங்கள்ல பழைய மாதிரி பழைய குரடி கதவு திறடி என்ற ஒரு கருத்துப்படி திரும்பவும் பாவத்தில் நாம ஈடுபடுவோம் என்று சொன்னால், இறைவன் எதற்காக இந்த ரமலானை நமக்கு கடமையாக்குகிறானோ, நோன்பை எதற்காக கடமையாக்கினானோ அந்த நோக்கம் சரியான முறையிலே நிறைவேறல் என்றுதானே அர்த்தம். ரமலானில் நாம செஞ்ச நன்மகளுக்காக அல்லாஹ் நன்மைகளை வழங்குவான். ஆனா அல்லாஹ் அந்த நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கக்கூடிய அந்த நோக்கம் அது நிறைவேறாததாக மாறிவிடுகிறது. நாம நல்ல ரமலானிலே நல்ல அமல்கள் செய்தும் ஒரு பிரயோசனம் அல்லாத ஒரு நிலையாக மாறிவிடுகிறது. இன்னும் இந்த தக்வாவுக்கு, இந்த இறையச்சவாதிகளுக்கு, இறையச்சத்துக்கு அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். சூரா பக்ராவில் நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வசனத்திலே கூறுகின்றான். ஹஜ்ஜை பத்தி சொல்றான். ஹஜ் சம்பந்தமாக ஹஜ்ஜில என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது என்றதை எல்லாத்தையும் அல்லாஹ் அப்படியே சொல்லி கொண்டு வருகிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வதஸவ்வது, நீங்கள் திரட்டிக் கொள்ளுங்கள், நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. எதுக்கு? ஹஜ்ஜுக்கு செல்றதுக்காக நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ப்ரிப்பேரேஷன் பண்ணிக்கோங்க, பேக் பண்ணிக்கோங்க. ஹைர ஸாதி தக்வா, நீங்கள் திரட்டிக் கொள்வதிலே தக்வா தான் மிகச்சிறந்தது. நீங்க ப்ரிப்பேர் பண்ணி ஹஜ்ஜுக்கு போகணும், அந்த ஹஜ் சந்தர்ப்பத்தை நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, தயார் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் தயார் செய்து கொள்வதிலே இந்த தக்வா தான் மிகச்சிறந்தது. வத்தகூனி யா உலில் அல்பாப், அறிவுடையவர்களே. நம்ம கேட்போம் இல்ல, அறிவு இல்லையான்னு கேட்போமா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ் கேட்கிற அறிவுடையவர்களே, புத்திசாலிகளே, வத்தகூனி, என்னை அஞ்சு கொள்ளுங்கள், என்னை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த தக்குவா தான் மிகச் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் சகோதரர்களே. எனவே அதிகம் அதிகமாக இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக, அதிகம் அதிகமாக இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அதிகம் அதிகமாக இறைவனுக்காக வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக நாம இருக்கணும். இப்படி தக்வாவோடு நாம் முழுமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் அதுக்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒரு வெகுமதி இருக்குதே, அது அளப்பரியது. அந்த வெற்றிக்காகத்தான் அந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வெற்றியை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் ரெண்டு தொடக்கம் இருக்கக்கூடிய வசனங்களிலே அல்லாஹ் சொல்கிறான், வமை யத்தகில்லா, யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான், ஒரு இடத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பான். வயர்சுகுஹு மின் ஹைஸு அவர்கள் எண்ணி பார்க்காத வகையிலே அவர்களுக்கு அல்லாஹ் உணவளிப்பான். ஒரு மனிதனுடைய உள்ளம், மனிதனுடைய கற்பனை எந்த அளவுக்கு இருக்கும்? அல்லாஹ் நமக்கு உணவளிக்கிறதா சொல்றதா இருந்தா எப்படி நினைச்சு கொள்வோம்? நாம தொழில் செஞ்சு, நாம வியாபாரங்களை ஈடுபட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் மூலமாக அல்லாஹ் உணவளிப்பான். அப்படி இல்லாட்டி யாராவது ஒருத்தர் மூலமாக ஒரு தர்மமாகவோ ஒரு அன்பளிப்பாகவோ நமக்கு உணவளிப்பான். மிஞ்சி மிஞ்சி போன அதிகபட்சமாக நம்முடைய எண்ணம் எவ்வாறு இருக்கும்? வானத்திலிருந்து அல்லாஹ் மண்ணு செல்வா இறக்கின மாதிரி வானத்திலிருந்து இறக்கி உணவளிப்பான்னு சொல்லுவான் சொல் நினைப்போம். ஆனா அல்லாஹ் சொல்றான், அவர்கள் எண்ணி பார்த்திராத வகையிலே நாம் அவர்களுக்கு உணவளிப்போம். எந்த உள்ளமும் அதை கற்பனை செய்திருக்காது. நம்மளுக்கு நம்ம சில டைம்கள்ல அனுபவிச்சிருப்போமா இல்லையா? நினைச்சு பார்க்காத வகையில நமக்கு அல்லாஹ் கஷ்டங்களின் போதும் துன்பங்களின் போதும் நமக்கு கை கொடுத்திருப்பானா இல்லையா? சாப்பாடுக்கே வழி இருக்காத நிலையில நாம நினைச்சும் பார்த்திருக்காத வகையில நமக்கு அல்லாஹ் உணவளித்திருப்பானா இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. யாரு அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்திருக்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன். இறையச்சத்தினுடைய அடுத்த கட்டம் தான் இந்த தவக்குல் என்பது, இறைவனை சார்ந்திருப்பது. இன்று இறைவனை சாராதவர்கள், இறைவன் மீது தவக்குல் வைக்காதவர்கள் எப்படி இருப்பாங்க? இறைவன் மீது அச்சமற்றவர்களாக தான் இருப்பாங்க. மனிதர்களுக்கு பயந்து மனிதர்களுக்கு அஞ்சக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். இறையச்சவாதிகள் எப்போதுமே அல்லாஹ்வை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நமக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எந்த துன்பங்கள் வந்தாலும் சரி, எந்த துயரங்கள் வந்தாலும் சரி, எந்த சோதனைகள் வந்தாலும் நான் அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்கின்றேன். எனக்கு முடிவை, எனக்கு இந்த தீர்வை, இந்த துன்பத்தை அல்லாஹ் நீக்க போதுமானவன் என்று அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் சகோதரர்களே. அந்த தவக்குலை தான் அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி தவக்குல் வைப்பவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், வேற யாரும் தேவையில்லை. அல்லாஹ் போதுமானவன், வேற யாரும் தேவையில்லை. அதே போல அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்கிறான், வமன் யத்தகில்லா, யார் அல்லாஹ்வை பயந்து கொள்கிறார்களோ, யார் அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்கிறார்களோ, யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா, அவர்களுடைய காரியங்களை அல்லாஹ் லேசாக்குவான், அவர்களுக்கு கஷ்டத்தை அல்லாஹ் வழங்க மாட்டான், அவருடைய காரியங்களை அல்லாஹ் எளிதாக வழங்குவான். ஸாலிக அம்ருல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய ஆர்டர். அன்ஸலஹு இலைக்கும், அல்லாஹ் இதைத்தான் மக்களுக்கு அருளி இருக்கின்றான், இதைத்தான் அல்லாஹ் உங்களுக்கு அருளி இருக்கின்றான். வமன் யத்தகில்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, யுகஃபிரு அன்ஹு சய்யிஆத்திஹி, அவர்களை விட்டும் தீமைகளை நாம் அப்புறப்படுத்துவோம். இறைவனை அஞ்சக்கூடியவர்களை விடுத்தும் தீமைகளை அல்லாஹ் நீக்குகிறான். வயுலிம் லஹு அல்லாஹ் அவர்களுக்கு மகத்துவமான கூலிகளை வழங்குவான் என்று அல்லாஹ் சொல்றான். பிரைஸ் இருக்குது, அதுக்குரிய கூலியை என்ன செய்வான் அல்லாஹ் வழங்குவான், அது மகத்துவம் மிக்கதாக அமையும் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எப்பேற்பட்ட ஒரு சிறப்பு அல்லாஹ்வுடைய தவக்குல். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நமக்கு உணவளிப்பான், என்ன மாதிரியான வாக்குறுதிகளை அல்லாஹ் அளிக்கிறான் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாறு செய்யக்கூடியவனா? நம்ம தான் மனிதர்கள் தான் வாக்குறுதி அளிச்சு அதுக்கு மாறு செய்வோம், மறந்துடுவோம், சூழ்நிலை இல்லாட்டி அப்படியே தடம் புரண்டு போயிடுவோம். அல்லாஹ் வாக்குறுதி அளித்தால் அது நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வழங்கியே தீருவான். இன்னொரு குர்ஆனுடைய வசனத்திலே பத்தாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஓராவது வசனத்தில் தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறார், மின் அமலின் இல்லா குன்னா அலைக்கும் ஷுஹூதன் இது துஃபீது துஃபீதுன ஃபீஹி. மனிதர்களே, நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அல்லாஹ் உங்களை கண்காணிக்காமல் இருப்பதில்லை. நீங்க என்ன செயலை செய்யறதாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான். வமா யஅரு யஅஸு யஅஸுபு அன் ரப்பிஹி மின் மிஸ்காலி தர்ரத்தின் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வலா அஸ்ர அஸ்கர மின் ஸாலிக வலா அக்பர். இந்த பூமியாக இருந்தாலும் சரி, இந்த வானமாக இருந்தாலும் சரி, அதே அணுவளவாக இருந்தாலும், அதை விட பெரியதாக இருந்தாலும், அதை விட சிறியதாக இருந்தாலும் உங்கள் ரப்பை விட்டு அது மறையாது. நீங்க செய்யக்கூடிய காரியம் சின்னதாக இருந்தாலும், அது பெரியதாக இருந்தாலும், அது பூமியிலாக இருந்தாலும் வானத்திலாக இருந்தாலும் உங்கள் ரப்புடைய கண்ணில இருந்து, அல்லாஹ் கிட்ட இருந்து மறையாது. நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் கண்காணிக்க கூடியவனாக இருக்கின்றான். இல்லா ஃபீ கிதாபின் முபீன். இதுகளை கிதாபுகள்ல, லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல அல்லாஹ் தெளிவாக எழுதி வைத்து விட்டான். அலா, அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இன்ன அவுலியா அல்லாஹு லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வுக்கு நேசர்களே, அவுலியாக்களுக்கு, அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு எந்த ஒரு பயமும் அல்ல, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அந்த நேசர்கள் யார் என்று சொல்லி அல்லாஹ் அடுத்த வசனத்திலே கூறுகின்றான், அல்லதீன ஆமனு, அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள், இறைவனை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். வகானு யத்தகூன், இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள், இறைவனை பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அனைத்து காரியங்களின் போது இறைவன் மீதே சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் இறைவனை அஞ்சக்கூடிய அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்கள். அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள், கவலைப்படவும் மாட்டார்கள். லஹுமுல் பஷ்ர ஃபில் ஹயாத்தி துன்யா வஃபில் ஆஹிரா. இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு நற்செய்தி உண்டு. மறுமையில மாத்திரமில்ல, இந்த உலகத்திலும் அவர்களுக்கு நற்செய்தி உண்டு. லா தபதீல கி- லிகலிமாத்தில்லா.
அல்லாஹ்வுடைய சொல்ல, அல்லாஹ்வுடைய வாக்குறுதியில, அல்லாஹ்வுடைய கட்டளையில எந்த மாறுதலும் இல்ல. அல்லாஹ் வெக்கடிக்க மாட்டான். அல்லாஹ் ஒன்றை சொன்னால் சொன்னதை செய்து காட்டுவான். அந்த சொல்லில எந்த ஒரு மாறுதலும் அல்ல. ذَلِكَ ஹுவல் ஃபௌசுல் அலீம். அவர்களுக்கு மகத்தான வெற்றி உண்டு. இதுதான் அல்லாஹ்வுக்கு மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்த வெற்றியை இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு, இறைவனை பயப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்று சொன்னால், இந்த தக்வாவை ரமலான் மாதத்தில் மாத்திரமல்ல சகோதரர்களே, ரமலான் அல்லாத காலங்களிலும் அதிகம் அதிகம் அதிகமாக இறைவனுக்கு பயப்படக்கூடியவர்களாக, நம்முடைய காரியங்களிலே இறைவனுக்கு அஞ்சக்கூடியவர்களாக, நாம் செய்யக்கூடிய காரியம் இறைவன் எனக்கு இதை ஹலாலாக்கி இருக்கிறானா, ஹராமாக்கி இருக்கிறானா, இதை செய்வதன் மூலமாக அல்லாஹ் என்னை தண்டிப்பானா அல்லது நேசத்துக்குரியனாக மாறுவேனா, அல்லாஹ்வின் திருப்தி எனக்கு கிடைக்குமா என்ற ஒரு எண்ணத்தை நாம் அனைத்து செயற்பாடுகளின் போதும் அனைத்து சூழ்நிலைகளின் போதும் நாம் நமக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் தன்னாலேயே தீமைகள் அழியும், பாவங்கள் அழியும், நன்மைகள் பக்கம் அதிகமாக நாம் என்ன செய்வோம், நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இருப்போம். இந்த தக்குவாவை நாம் அதிகம் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ளணும். மார்க்க விடயங்கள் அதிகம் அதிகமாக என்ன செய்யணும், ஈடுபாடுகளை காட்டணும். ஒரு பயான் நிகழ்ச்சி நடந்ததுன்னா அதுல போய் கலந்து கொள்ளணும். அதுல அல்லாஹ்வுடைய வசனங்களும் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை நமக்கு வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துல அது தன்னாலே என்ன செய்யும், நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தும், அதிகமாக இறைவனை அஞ்ச வைக்கும், அதிகம் அதிகமாக மார்க்கத்துடன் தொடர்புடையவர்களாக நாம இருக்க வேண்டும். சகோதரர்களே, எப்படி ரமலானுடைய காலங்கள்ல நாம் அதிகமாக இறைவனை வணங்கினோமோ அதே போல ரமலான் அல்லாத காலங்களிலும் இறைவனை வணங்கி இறைவனுக்கு அஞ்சு பயப்படக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.